கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் சிலரோடு சண்டையின் காரணமாக, சில பிரச்சனையின் காரணமாக நாம் பேசாமலே இருந்து விடுகிறோம். அது மட்டுமில்லாமல் அந்த நபருடன் இனி பேசவே கூடாது என்ற ஒரு எண்ணத்தையும் வைத்து விடுகிறோம். ஆனால் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் என்ன குறிப்பிடுகிறான் என்று பாருங்கள். அசல்லாஹு ஐயஜ்அல பைனக்கும் வ பைனல்லதீன அதைத்தும் மின்ஹும் மின்ஹும் முஅத்ததன் வல்லாஹு கதீருன் வல்லாஹு அஃபூரு ரஹீம். உங்களுக்கும் நீங்கள் யாரை பகைத்தீர்களோ அவர்களுக்கும் இடையே அல்லாஹ் அன்பை ஏற்படுத்திவிடக்கூடும். அல்லாஹ் ஆற்றலுடையவன், அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். இந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா அழகாக கூறியிருக்கிறான். நாம் என்னதான் சண்டை பிரச்சனையோடு நாம் பேசாமல் இருந்தாலும், அவரை பகைத்து ஒதுக்கினாலும் அல்லாஹ் தாலா அவன் நாடினால் உங்களுக்கிடையே அன்பை ஏற்ப ஏற்படுத்திவிடக்கூடும் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் கூறுகிறான். நாம் யாரையும் பகைக்காமல் நண்பராக உறவி பேணி வாழ்வக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும்.